ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வருக வருக என்று வரவேற்கின்றேன். வாசிக்கேட்ட அருமையான மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்தை நாம் இந்த நல்ல நாளிலே நம்முடைய தியானத்துக்கு என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்வோம். மத்தேயு 10ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை எடுத்தவர்கள் சத்தமாக வாசிக்கும்படி அன்புடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
இதே ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா இந்த அதிகாரம் கொடுத்தார்னு இருக்குல்ல, ஆங்கிலத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா கிங் ஜேம்ஸ் வெர்ஷன், அதான் முதலாவது மொழிபெயர்க்கப்பட்ட ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கப்பட்டது முதல் முதல் கிங் ஜேம்ஸ் வெர்ஷன். எப்பவுமே நீங்க வாசித்தீங்கன்னா நீங்க எல்லா வெர்ஷனும் வாசிங்க, ஆனா கிங் ஜேம்ஸ் வெர்ஷனை வாசிக்காம விட்டுறாதீங்க. இந்த ஒரிஜினல் வேர்டு அங்கதான் இருக்கும். வேதத்தை வாசிக்கும் பொழுது அந்த ஒரிஜினல் வேர்டில் பார்த்தீங்கன்னா he ordained themன்னு இருக்கும். என்ன போட்டிருக்கோம்? ஆர்டெயின். ஸோ ஆர்டினேஷன்ன்றது ஏதோ மனுஷரால் ஏற்பட்ட காரியமே கிடையாது. This has been done by Jesus Christ himself. அவர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து செய்த முதலாவது காரியம், சீஷர்களுக்கு அவர் செய்த முதலாவது காரியம். அதுல முதல்ல முதல்ல பாத்தீங்கன்னா மத்தேயு சுவிசேஷத்துல 5ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இயேசு என்ன பண்ணுவாரு? ஒவ்வொருத்தரையா என்ன பண்ணுவாரு? சீடர்களை அழைப்பார். வாங்கப்பா என் பின்னாடி வாங்கப்பா, என் பின்னாடி வாங்கப்பான்னு ஒவ்வொருத்தரையா அழைப்பார். தமக்கு சீடர்களாக அவர் ஏற்படுத்தி கொண்டார். ஆனா ஏற்படுத்தி கொண்ட ஆண்டவர் 10வது அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம், அவர் என்ன பண்றார்? மீண்டும் அவர்களை அழைக்கின்றார். அதுதான் போட்டிருக்கு. முதல் வசனம் வாசிங்க மறுபடியும்.
அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து,
தம்மிடத்தில் வரவழைத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை ஏற்கனவே அவர்கள் சீடர்களாக இருந்தாலும் அவர் பக்கத்தில் அவங்க இல்லை, அதான் தமிழத்தில் அழைக்கின்றார். ஒரு வெவ்வேறு இடத்துல இருந்திருக்கலாம். இன்னைக்கு அவர் ஒரு இடத்துல வந்திருக்கார், நீங்க ஒரு இடத்துல, நீங்க ஒரு இடத்துல வந்திருக்கீங்க, ஆளாளுக்கு ஒரு இடத்துல வந்திருக்கோம். அடுத்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான ஊழியங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். நம்ம ஏற்கனவே ஊழியம் செய்கின்றவர்கள் தான், ஏற்கனவே சீடர்கள் அவர்கள், ஏற்கனவே இயேசுவுக்காக பணி செய்ய தங்களை அர்ப்பணித்தவர்கள். ஆனால் இந்த இடத்துல நான் பார்க்கிற இயேசுவானவர் என்ன பண்ற? தமிழத்தில் அழைத்து என்ன செய்யறாரு? அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கின்றான்னு சொல்லி தமிழ்ல போட்டிருக்கு. ஆங்கிலத்துல எப்படி he ordained them அப்படின்னு போட்டிருக்கு. Ordained them. Ordination என்னது? அதிகாரம். அதிகாரம். இது வரைக்கும் நீங்க ஊழியம் செய்துட்டீங்க, ரைட். பட் எந்த அதிகாரத்துல நீங்க ஊழியம் செய்தீங்க? ஆண்டவர் என்ன அழைத்தாருங்க, அதனால ஊழியம் செய்யறாங்க, ரைட். அநேகர் செய்யறாங்க. என் பின்னாடி உட்கார்ந்து இருக்க 2 பிள்ளைங்க உட்கார்ந்து செய்யறாங்க, அவங்களும் ஊழியம் செய்யறாங்க. அவங்க சிறு பிள்ளைங்க மத்தியில, வாலிபர் மத்தியில ஊழியம் செய்யறாங்க. ஊழியம் செய்யறது நிறைய பேர் ஊழியம் செய்யலாம். ஆனால் அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அதுதான் முக்கியமான காரியம்.
ஒரு போன சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை சரியா ஞாபகம் இல்லை, ஒருத்தர் வந்தார். அவர் வந்த சமயத்தில் அவர் சொன்னார், ஐயா நீங்க எங்களுக்காக இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இது செய்யுங்க, அது செய்யுங்க. நான் சொன்னேன், without authority I cannot do anything. அதிகாரம் கொடுத்தாதான் நான் செய்ய முடியும். அடுத்து நான் ஒரு ஆர்ச் பிஷப், அதை நான் செய்ய விரும்பல. என் தம்பி இருக்கிறார், அவருக்கு அதிகாரத்தை கொடுங்க. இல்லைங்க, நான் என்ன மாதிரி தான் அவரு, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்க. அதிகாரத்தை கொடுங்க. Give him a position, give him an authority. இதெல்லாம் ஆண்டவர் செய்கிறார். தம்முடைய சீடர்களை அழைத்து 12 சீடர்களை அழகாக அழைக்கிறார். எல்லாருடைய பேர் அங்க இருக்கு. அழைத்து அதிகாரம் கொடுக்கின்றார். எதுக்கு அதிகாரம் கொடுக்கிறாரு? எதுக்கு அதிகாரம் கொடுக்கிறாரு?
அசுத்த ஆவிகளை துரத்தவும்
அசுத்த ஆவிகளை துரத்தவும், அடுத்தது சகல வியாதிகளையும் நீக்கவும், வியாதிகளையும் நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு என்ன பண்றாரு?
சுகம்.
அதிகாரம் கொடுக்கின்றார். சோ நமக்கு அதிகாரம் வந்துடுச்சு, நம்ம என்ன பண்ணுவோம்? அசுத்த ஆவிகளை ஈஸியா துரத்திடுவோம். அசுத்த ஆவினா என்னது? அசுத்த ஆவினா என்னது? அசுத்த ஆவினா என்னது?
Against Holy Spirit.
Against Holy Spirit. அப்புறம் அசுத்த ஆவினா என்னது?
ஆண்டவருக்கு விரோதமா
ஒரு போதகர் ஒருத்தர் இருக்கிற பேரு உசுன்னு ஜாஃப்ரி, பாஸ்டர் ஜாஃப்ரி. பாஸ்டர் ஜாஃப்ரி அவர் சர்ச்சை ரிபன் கட் பண்ணி திறந்தது நானும் அந்த ட்ரினிட்டி, அவர் பேர் என்ன?
பிரதாப் சிங்.
பிரதாப் சிங். பாஸ்டர் பிரதாப் சிங் நான் தான் அவர் சர்ச்சை ரிபன் கட் பண்றோம். சரியா? அங்க நிறைய பாஸ்டருங்களை மேடையில் இருந்தாங்க, நிறைய ஜனங்க, பயங்கர கூட்டம். அப்போ நான் கட் பண்ணிட்டு எல்லாம் போயாச்சு, வர்ஷிப்ல நடக்குது. அப்புறம் ஜாஃப்ரி என்ன பண்றாரு, இப்போ பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். சரியா? பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்க என்ன பண்ணாரு? உஷ்ஷுனாரு. மொத்த ஜனம் பொத்து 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 பொத்துன்னு எல்லாரும் விழுந்தாங்க. அடுத்து மேடையை திரும்பி உஷ்ஷுனாரு. நாங்க ரெண்டு பேர் மட்டும் நிக்கிறோம், எல்லாரும் கீழே விழுந்துட்டாங்க. அப்ப பிரதாப் சிங் என்னை பார்த்து கேட்டாரு, என்னடா தம்பி, எப்படா நம்ம ரெண்டு பேரும் விழல, மொத்தம் எல்லாம் கீழே விழுந்துட்டான், என்னடா இது? அப்ப அத்தனை பேர் மேல என்ன இருந்திருக்குது? என்ன இருந்திருக்குது? It's not a joke. இன்னைக்கு பைபிள் தூக்கலாம், ஊழியக்காரன் சொல்லலாம், அவன் மேல அசுத்தாவி இருக்குது. ஆனா இவன் நிறைய அசுத்தாவியை துரத்துவான், ஆனா அவன் மேல அசுத்தாவி இருக்கும். புரியுதா? நீங்க பைபிள் டீச்சர்னு கேள்விப்பட்டேன், பட் இதெல்லாம் தெரிஞ்சு டீச் பண்ணுங்க. ஆனா இந்த மாதிரி நீங்க டீச் பண்ணீங்கன்னா வரமாட்டான் எவனும், படிக்கிறதுக்கு வரமாட்டான். இல்ல இல்ல அசுத்தாவின்றது அப்படி இப்படின்னு சொன்னா தான் வருவான். அசுத்தாவியை துரத்த அதிகாரம் கொடுக்கிறார் ஆண்டவர்.
ஏன் அவன் மேல இருந்துச்சு அடுத்து அப்புறம் நான் சொல்றேன், வருது வசனம் வருது, பின்னாடி வருது. அப்போ இந்த அசுத்த ஆவி எனக்கே ஒரு மாதிரி ஷாக்கா இருந்தது அன்னைக்கு. அப்போ அந்த பிரதாப் சிங் கேட்ட உடனே, என்னடா தம்பி இப்படி இருக்குதே நிலைமை, அதானே இந்தியா இன்னும் ரட்சிப்புக்குள்ள வரல, இன்னும் இந்தியா வந்து என்ன ஆகல, கிறிஸ்தவ நாடா மாறல. காரணம் பார், மேடையில விழுந்து கிடக்குறான் பாரு, இந்த சைடு அந்த சைடுலாம் விழுந்து எல்லாம் பாஸ்டருங்க, எல்லாம் விழுந்து கிடந்தவெல்லாம் பாஸ்டர். அதுவும் ஜிப்பா வேஷ்டி, அதுலயும் என்ன பிரயோஜனம்? நான் அங்கேயும் போட்டுட்டு நிற்கிறேன், அவரு கோட் போட்டு நிற்கிறாரு, அங்கேயும் கோட்டும் விழல, ஜிப்பா வேஷ்டிலாம் விழுந்துச்சு.